அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நேற்று பார்த்தீங்கன்னா அடித்த காற்றுக்கு ஜன்னல் அப்படியே போய் டைட்டாக மாட்டிக்கிச்சு. ஒரு வழியாக வந்துட்டு ஜன்னலை ஓப்பன் பண்ணியாச்சு. இன்றைக்கி அவ்வளோவா பார்த்தீங்கன்னா மழையும் இல்லை, காற்றும் இல்லை. இன்றைக்கி கிளைமேட் பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருந்துச்சு. பாவம் அதுவும் ரெஸ்ட் எடுக்க போயிருக்குன்னு நினைக்கிறேன். அப்படியே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்துட்டு அதியா அஞ்சுடு அவங்களுக்கு வந்துட்டு ஆனிவர்சரியாக அப்படியே விஷ் பண்ணிக்கலாம். ஹாப்பி ஆனிவர்சரி, எப்பயுமே ஹாப்பியாக இருங்க. அப்புறமா நம்ம சப்ஸ்கிரைபர் ஃபேமிலி கொஞ்சம் நேம் இருக்கா, அதையும் அப்படியே சொல்லிடலாம். நிரோஷா ஃபேமிலி, சஹானா பர்வீன், ஷஹிதா ஃபாத்திமா, ஜாயிஷா, உம்மு சல்மா உம்மு சல்மா ஜாரா மாமி அப்படின்னு வந்துட்டு அவங்க லவ் you சொல்ல சொல்லுவாங்களா, அவங்க பேர் தான் ஜாரா மாமி. அப்புறம் ஃபாத்திமா அப்துல், அப்புறம் குட்டி பாப்பா வந்துட்டு ஹனியா, அவங்க வந்துட்டு அஃப்ரீன் பாப்பா அஃப்ரா குட்டியோட ஃபேனா. அஸ்ஸலாமு அலைக்கும் ஹனியா குட்டி, எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லா, அஃப்ரா குட்டி நல்லா இருக்காங்க. அப்புறமா இன்னொரு குட்டி பாப்பா, அவங்க பேர் வந்துட்டு ஜாவிதான், ஜாவிதானான்னு சொல்லிட்டு அஃப்ரா குட்டியை வந்துட்டு சொல்ல சொல்லியிருக்காங்க. இன்ஷால்லா நான் ட்ரை பண்ணுறேன். எப்பயும் போல் காலையில் எழுந்திரிச்சு டீ போட்டாச்சு. இன்னைக்கு ஸ்கூல் லீவ் வேறையா, ரெண்டு பேரும் நல்லா தூங்கிட்டு இருக்காங்க. அஃப்ரீனோட அத்தா பார்த்தீங்கன்னா கிளம்பிட்டாங்க டீ குடிச்சிட்டு. இன்னைக்கு அவங்களுக்கு பிரேக்ஃபாஸ்ட் கட்டு இருக்கிறத வச்சு நம்ம சாப்பிட்டுக்கலான்னு இருக்கேன். இன்னைக்கு சண்டே லீவ் விட்டுறலான்னு இருக்கேன். நேற்று சமைச்சோம்ல, அதை வச்சு அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணிக்கலான்னு.
வேணும் வாச்சியா? காலையில வாச்சியா? காலையில இதா thanks சொல்லு. அக்காக்கெல்லாம் வேணாம், உனக்கு வேணா உன்னோட வச்சுக்கோ. அக்காக்கு எடுத்தா பாட்டிக்கு எடுத்தான்னு. அக்காக்கெல்லாம் கிடையாது, எப்படி எனக்கு கிடையாது சொல்லிட்டேன் அம்மா. குட் மார்னிங் சொல்லு. ரமா அக்காக்கெல்லாம் த கிடையாது, உனக்கு கொடுத்தா நீ மட்டும் வச்சு யூஸ் பண்ணு. ஆமாம், ஒன்றே இப்போ பிடுங்கி பீரோக்குள்ள வச்சிருவேன். அவுது பில்லாஹி சொல்லு. அவுது பில்லாஹி சொல்லணுமா?
ரஜீம்
பத்தியா அக்கா சொல்லி தராங்க, சொல்லி தந்தாங்களா? அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்லு. ம் ஆ அஸ்ஸலாமு அலைக்கும். ம் லவ் you. சரி லவ் you Zara சொல்லு. லவ் you மம் மாமி சொல்லு. லவ் you love you சொல்லுமா.
லவ் you நானாவா நானாவா
ஃப்ரமா ஜாரா கூப்பிடு. மாமி மாமி சொல்லு. அஃப்ரமா இங்கே பாரு. லவ் you. அக்காக்கு வேணாம், நீ வச்சு விளையாடு. அக்கா இனிமே ப்ரஷ் பண்ணிட்டு எல்லா வேலையும் பார்க்கணும்ல. ம் ம் பாய்.
அது மேல ஏறி நிக்கணும்னா உனக்கு எவ்வளவு அடி தைரியம் இருக்கும்?
ட்ரெஸ்ஸை ஆளை மண்டையும். டேய் அது மேல ஏற முடியாதா? நீ மொட்டை காத்து நின்றுச்சா? அஃப்ரா காத்து நின்றுச்சா? காத்து நின்றுச்சா? எதுக்குடி அவ்வளோ வேற கூப்பிடுற?
காத்து நின்றுச்சா? காத்து நின்றுச்சா? ஆ எப்படி?
யாரும்மா நிக்க வச்சது? நீ தானோ?
Love you அப்புறமா. Good morning, good morning.
Good morning.
Monday அனுப்பு. Good morning சொல்லு, மறுபடியும் சொல்லு. Good morning. Good மாஷா அல்லா. அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்லு. அப்புறமா அஸ்ஸலாமு அலைக்கும் மட்டும் ப்ராப்பராக சொல்ல மாட்டேங்கிறீங்க. அஸ்ஸலாமு அலைக்கும். அம்மாடி சொல்ல சொல்லல. இங்க பாரு அஃப்ரா, இங்க பாரு தங்கம்.
அம்மோ, அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்ல மாட்டியா? ஹாய் ஹாய் மட்டும் சொல்லுவியா? எது சொல்ல மாட்டியா? சாப்பிடுவோமா? அண்ணா அண்ணா அக்கா எங்கம்மா? அக்கா பேர் என்ன? அ- அக்கா பேர் என்ன? அக்கியா சொல்லக்கூடாது. அக்கா பேர் என்ன? அஃப்ரீன். கூப்பிடு, அஃப்ரீன் கூப்பிடு. சரி கூப்பிடு.
அஃப்ரீன் சல்மா.
அஃப்ரீ. அம்மா பேரு யாசு.
யாசு.
யாசு. என் பேர் மட்டும் சொல்ல மாட்டேங்கிறா. அத்தை பேர் என்னம்மா? வீரர். ஆ. சரி பாய் சொல்லு எல்லாருக்கும். நானா சொல்ல மாட்டியா? அப்புறம் அழுகுறாங்க எல்லாரும். அச்சோ அழுகுறாங்க போச்சு. பாய் சொல்லு, சாரி சொல்லிடு. பாய். முடி முட்டாத தங்கம். இரு, அம்மா தோசை சுட்டு எடுத்துட்டு வரேன். தோசை சுடணும். அஃப்ராக் மட்டும்தான் தோசை. ஓகேயா? அக்காக்கு வேணாம்ல? அக்காக்கு வேணாம்ல மம்மம்? சரி அக்காக்கு இல்லை, அக்காக்கு இல்லை, அக்காக்கு மம்மம் இல்லை. ஐயோ மண்டே ஆலயம் பாரு. அக்காக்கு தரமாட்டேன்டி. பாசம்மா அக்கா மேல அப்படியா?
இன்றைக்கி சண்டே இல்லையா, அதனால் நானும் கொஞ்சம் லீவ் எடுத்துக்கலான்னு இருக்கேன். நேற்று வச்ச ரசம் இருக்கா, அதை வச்சுட்டு சாப்பாடு மட்டும் வடிச்சிட்டு முட்டை பொரிச்சிக்கலான்னு இருக்கேன். ரெண்டு பாப்பாவும் விளாண்டுட்டு இருந்தாங்க. சண்டேனாலே ரெண்டு பேரும் வீட்டில் இருந்தாலும் அட்டகாசம் தான் ஆல்ரெடி தெரியும். பெட் கவர்லாம் துவைக்க வேண்டிய வேலை இருந்துச்சு, அதெல்லாம் வாஷ் பண்ணிவிட்டு காய போட்டாச்சு. ஏன்னா மழை டைமில் காயத்துக்கு கொஞ்சம் கா என்னது கஷ்டமாக இருக்கும்ல, அதனால் ட்ரையர் போட்டுட்டு காய போட்டுட்டேன். பாப்பா வந்துட்டு நல்லா விளையாண்டுட்டு இருந்தாங்க. இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா கிளைமேட் கொஞ்சம் அந்த மாதிரி மூடின மாதிரி இருக்கும்ல, அந்த மாதிரி தான் இருந்துச்சு. நம்ம வீடையும் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு க்ளீன் பண்ணி முடிச்சாச்சு. இன்றைக்கி சமைக்க வேண்டிய வேலை இல்லாதனால எந்த வேலையும் இல்லை அவ்வளோவா. அப்புறமா நம்ம வீட்டுக்கு கெஸ்ட் வேறு வந்திருந்தாங்களா, அவங்க கூடயே கொஞ்ச நேரம் பேசிட்டு டைம் அப்படியே போயிருச்சு. அவங்க போகவே ஒரு ஒரு மணி ஆயிடுச்சு. அப்படியே குக்கரில் சாப்பாடு வச்சுட்டு ரசத்தையும் லைட்டாக சூடு பண்ணி வச்சுட்டேன். இந்த கிளைமேட் கூட பார்த்திங்கன்னா நம்ம ஊருக்கு நல்லா தான் இருக்குல்ல, நல்லா இருக்குது. பட் மழை பெய்யாமல் அப்படியே இருந்தால் நல்லாயிருக்கும். நாளைக்கு லீவ் விட லீவ் விடக்கூடாதுன்னு நினச்சிக்கிறேன். ஏன்னா ஹாஃப் இயர்லி வந்துட்டு கிட்ட வந்துருச்சா, கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். லீவ் விட்டு திடீர்னு ஸ்கூல் வைக்கும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அப்படியே கையோட கையாக மாப்பையும் போட்டு முடிச்சாச்சு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா video அவ்வளோவா எடுக்கலை. ஏன்னா வந்துட்டு பாப்பா கூடயே டைம் கரெக்டாக இருந்துச்சு, அப்படியே போயிருச்சு.
அப்புறம் கிறிஸ்மஸ் தாத்தா, எனக்கு ஒரு கிஃப்ட் தாத்தா.
என்னடா ஜிங்கிள் பெல் மாதிரி ஆடுறா? ஜிங்கிள் பெல் பாடு, அப்புறம் ஆடுறா பாரு.
Single on the way. டேய் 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 டேய், எங்க ஓடுற?
அப்புறமா அப்புறமா சட்டை கம்மி.
ஏய் வண்டி வண்டி வண்டி. எனக்கு எவ்வளவு தூரம் வந்துச்சு பாருங்க.
அப்புறமா சப்பி சீஸ் சொல்லு.
சப்பி சீஸ். அப்புறமா எங்க ரெண்டு பேருக்கும் சப்பி சப்பி சீஸ் தெரிய சொல்லி கொடு. சப்பி சீஸ் சொல்லி கொடு.
ஒரு இடத்துல நிக்கிறேன் நான்.
சப்பி சீஸ். ஆ சப்பி சீஸ்.
அல்லல்லா சொல்லு.
அல்லா அப்புறம் அல்லல்லா சப்பி சீஸ். சப்பி cheese.
அப்புறமா Johnny Johnny yes papa.
Telling lies, no papa.
Telling lies no papa. Open your mouth.
Open your mouth.
சொல்லுமா, சொல்லு. Open your mouth.
Hey. Reverse baby. Rifa மாதிரி பண்ற ரிவர்ஸ் பேபி.
அப்புறமா சட்டை கம்மி.
நம்ம அஃப்ரா குட்டியும் பார்த்தீங்கன்னா நல்லா விளையாண்டுட்டு தூங்கிட்டாங்க. ஈவினிங் டைமாக பார்த்தீங்கன்னா ஒரு இன்ட்ரோ video எடுத்திருந்தேன். அது இன்னும் வந்துட்டு எடிட் பண்ணலை. சீக்கிரமாக எடிட் பண்ணிவிட்டு சில கொஸ்டின்க்கெலாம் ஆன்சர் பண்ணாமல் இருந்தேன்ல, அது எல்லாமே அதில் ஆன்சர் பண்ணியிருக்கேன். பாப்பா தூங்குனதுக்கப்புறமா சாப்பாடும் ரெடி ஆயிடுச்சு. குக்கர் சாப்பாடுன்றனால ஒரு கிளறு கிளறி விட்டுறான்னு சொல்லிட்டு கிளறிட்டு இருந்தேன். இல்லைன்னு வைங்களேன் ஒரு மாதிரி உறைஞ்சி போன மாதிரி ஆயிரும்ல, அதனால் கிளறி விட்டாச்சு. ரசமும் இருக்குது. இன்றைக்கி நம்ம வீட்டோட லஞ்சை இப்படி சிறப்பாக முடிச்சாச்சு. சாப்பிடும்போது மட்டும் பார்த்தீங்கன்னா வெங்காயம் போட்டு முட்டை பொரிச்சிக்கலாம்னு சொல்லிட்டு அப்படியே ரெண்டு வீடு இருந்துச்சு, அதை அப்படியே பார்த்துட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு கிளம்பிட்டேன். ஏன்னா வீடை கா காலி பண்ணிங்க நிறைய பேர் வேறு சொல்லியிருந்தீங்க. ஆமாம், கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது, அதனால் நான் காலி பண்ண போகிறேன். அதுக்காக தான் கிளம்பிட்டு கிளம்பி எங்கள் அத்தை மாட்ட ஒரு அட்டண்டன்ஸை போட்டாச்சு.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம்.
நீங்க யாருக்கு எனக்கு தெரியல.
அத்தாமா, நான் உங்க பேத்தியா
அரே
யாஸ்மின்னு. ஏன் மறந்துட்டீங்களா?
இல்லைம்மா,
ஆ தெரியலையா?
சரி, அப்படிதான் ஒரு நேரத்தில் ஆ அசர் ம அசரும் மகரிபுலாம் சொல்றேன்.
தொழுதுட்டீங்களா? தொழுதுட்டீங்களா? மகரிப் இனிமே தான் சொல்லுவாங்க.
இன்னுமே அம்மா எஸ்ஆ சொல்லணும்ல அதான் உட்கார்ந்து ஏம்மா எங்க உன் பிள்ளைகளெல்லாம் காண
ஆமாம். ம் ம் இந்தா விளையாண்டுட்டு இருக்கா.
அங்கே போயிட்டாங்க, இருக்க சொல்ல திருடி ஓடிட்டா.
அவ விளையாட போயிருப்பா. அவங்க பக்கத்துல உட்காந்து உங்க கூட விளையாட முடியும். அதான் போயிட்டா. ம் சாப்பிட்டீங்களா? மத்தியானம் என்ன சாப்பிட்டீங்க?
ஆ
மத்தியானம் என்ன சாப்பிட்டீங்க?
எனக்கு மத்தியானம் சோறு வச்சிருந்தா, மீனான காய்ச்சிருந்தா.
மத்தியானம் என்ன சாப்பிட்டீங்க? அம்மா மீனான காமிச்சிட்டாங்களா?
ஆ
அம்மா மீனான காய்ச்சினாங்களா?
இல்லைம்மா, அதெல்லாம் வேணாம், என்னைக்கு இங்கே கொடுக்குறது மாதிரி கொடுத்தாங்க.
சரி சரி, நான் போயிட்டு வரேன்.
ஆ போயிட்டோம் போயிட்டு.
கடைக்கு போயிட்டு வரேன். அக்கா துவா சொல்லி தர போறாளா உனக்கு? சொல்லி குடி பாப்பாக்கு ஃபர்ஸ்ட்.
என்னதுவா ஃபர்ஸ்ட்?
காலையில் எழுந்துக்கிறது உட்காந்து சொல்லி கொடுங்க.
அல்ஹம்துலில்லாஹ் அல்லதி அஃமா.
இந்த அக்கா சொல்லி தரவா.
அல்ஹம்துலில்லாஹ் அல்லதி அஹியானா பாரதமா உமாதானா வைலஹி இன்னஷர்.
சாப்பிடும்போது என்ன சொல்லுவா? வாமா சாப்பிடும்.
பிஸ்மில்லா பிஸ்மில்லாஹி ஃபி அவ்வலிஹி வாஹிலிஹி.
மறந்து போயிட்டா என்ன சொல்வீங்க? ஆ, சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் என்ன சொல்லணும்?
அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அஹியானா அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அத்தாமினி ஹாஸா வரஸகனி மின் ஹைரி மின் ஹவுலி வலா குவா மின் ஹைரி ஹவுலி மின்னி வலா குவா.
ஏ மின் ஹைரி ஹவுலி மின் ஆ சரி சரி. ரெஸ்ட் ரூம் போகும்போது என்ன துவா சொல்லணும்?
முழுவதும் அல்லாஹும்ம இன்னி அஊது பிக்க மினல் உபுசி வல் ஹபாயிசி.
ஆ, after leaving leaving the toilet.
வெளில வரும்போது ஆம் குஃப்ரானக.
ம், பத்தியா அக்கா சொல்கிறா. நீ சொல்லு குஃப்ரானுக்கு. அக்கா இதெல்லாம் எல்கேஜிலே படிச்சிட்டா தெரியுமா? என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க பேனா முடிய கலட்டி. சரி சரி, வேணாம் வேணாம் வேணாம். நானாம்மா பேனா. எல்லாருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்லு.
எல்லாருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும்.
சொல்லு அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
நீ சொல்லுமா அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்றா. அதான் அப்ராவோட அஸ்ஸலாமு அலைக்கும். ம், லவ் you சொல்லிடு எல்லாருக்கும். ஐயோ தான் உனக்கு வே- வேகமாக வருது. லவ் you சொல்லிடுமா. லவ் you சொல்லு. இங்கே பாரு. ஜாவித் அண்ணா கூப்பிடு. அண்ணா கூப்பிடு.
மாமா.
மாமா இல்லை, அண்ணா. ஜாவித் அண்ணா சொல்லு. அண்ணா. ஐயோ கிறுக்க தரேன் அம்மா. அண்ணா சொல்லி தருவேன். அண்ணா. டேய் டேய், என்னடா அப்படி கிறுக்கி வைக்கிற? அண்ணா சொல்றா. இங்க பாரு அப்புறமா அண்ணா உன் ஃபேனா. அண்ணா சொல்லு. இங்க பாரு அஃப்ராமா. சரி அண்ணா சொன்னு அம்மா சாக்கி தருவேன். அண்ணா அண்ணா. அஃப்ரா சொல்லுவா இப்ப. அண்ணா சொல்லுடா. அண்ணா அண்ணா சொல்லு. ஜாவீத் கூப்பிடு. அண்ணா அண்ணா அம்மாடி. அண்ணா ஜாவீத் அண்ணா அண்ணா. வெக்கம் வேற வந்துடுச்சு. வெக்கமா வெக்கமா? ம், பாய் சொல்லி எல்லாருக்கும். என்னாச்சு? நீ தான் கிறுக்குன. கிறுக்கு யார் கிறுக்குனது? யாரு? முடி எப்படி போய் சொல்றா? அக்கா எப்ப கிறுக்குனா? நீ தான் கிறுக்குன, நான் பார்த்தேன். சாரி சொல்லு அக்காட்ட. நீ அக்காவை மாட்டி விட்டேல. சாரிக்கா சொல்லிடு. சாரி. Good girl.